ஒரு நாள் ஒரு தாத்தா அவரோட குட்டி பேத்தி ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வைப்பில்லாம வெளிய நடக்க ஆரம்பிச்சாங்க. தாத்தா கையில் ஒரு குடுவை தண்ணி, பேத்தி கையில் சின்ன சின்ன கூழாங்கற்கள். பேத்தி சிரிச்சு கேட்டா, தாத்தா எங்க போறோம்? ஏதோ சீக்ரெட் மிஷன் மாதிரி இருக்கு. தாத்தா சிரிச்சாரு. ஆமாம்பா, நல்ல மிஷன் குத்தான். கொஞ்ச நேரத்துல ஒரு சாந்தமான நிலம் கிடைச்சது. தாத்தா மெதுவா ஒரு சின்ன குழி வச்சார். அதுல ஒரு செடி வச்சு தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சார். பேத்தி சீரியஸா கேட்டா, தாத்தா, இந்த மரம் பெரியதாகிறப்போ நீங்க பார்க்க முடியுமா? தாத்தா நிதானமா புன்னகையோட சொன்னார், முடியாதுப்பா. ஆனா என்னால பார்க்க முடியலனாலும் உன்ன மாதிரி குழந்தைகள் இங்க வருவாங்க. இந்த மர நிழல்ல உட்காருவாங்க. அதோட பழம் சாப்பிடுவாங்க. அதுதான் எனக்கு பெரிய சந்தோஷம். பேத்தி ஒரு நிமிஷம் நின்னுட்டு ஓவரா யோசிச்ச மாதிரி முகம் போட்டா. பின் சடனா அவங்க கண் ட்விங்கிள். அப்போ நானும் ஒரு செடி நட்டுடுறேன். நான் பழம் சாப்பிட முடியலனாலும் யாராச்சும் சாப்பிடுவாங்கல்ல. தாத்தா அவள புன்னகையோட பெருமையா பார்த்தார். அவரோட கண்களில் ஒரு சின்ன நெகிழ்ச்சி தெரிஞ்சது. இருவரும் சேர்ந்து இன்னொரு செடி நட்டாங்க. அந்த நேரம் மரத்துக்கு மட்டும் இல்ல, அவளோட மனசுலயும் ஒரு நல்ல விஷயம் முளைவிட்டுச்சு. குழந்தைகளே, நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், சின்ன நல்ல செயலே பெரிய மாற்றம். நமக்காக இல்லாத நல்லதுதான் மிகப் பெரிய நல்லது.